வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லினன் காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree வந்து லினன் காட்டன் saree. இது வந்து நிறைய டிசைன் வந்திருக்கு இப்போ புதுசாட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அதில் இல்லாத நிறைய saree இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க, இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படின்னு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கவும் முடியும். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவில் பார்க்குற saree pure linen saree தான். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஆனால் வெயிட்டு அதிகமாக இருக்காது. மீடியமான ஒரு வெயிட்டில் இருக்கும். Saree ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரியில் வந்து நீங்கள் பார்க்குற அளவுக்கு பிரைட்டாக இருக்காது. ஏன்னா இது லெனின் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த டல்னஸோடு தான் இருக்கும். இதில் நிறைய டிசைன் இருக்கும். உங்களுக்கு டிசைன் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னே தெரியும், அது ப்ராப்ளம் இருக்காது. இந்த சாரியில் வந்து பல்லுல வந்து அவங்களே டேசல் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு சின்ன ஜரி பார்டர் வரும், ரெண்டு டபுள் சைடுமே வந்து ஒரு சின்ன ஜரி பார்டர் வரும். டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இது பிளாக் பிரிண்ட்டில் பண்ணக்கூடியது, அதாவது ஹேண்ட் பிரிண்ட்டு தான் இது, மிஷின் பிரிண்ட்டு கிடையாது. இந்த பிரிண்ட்டு போகாது, பிரிண்ட்டு கேரண்டட். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீக்கு வந்து வித் ப்ளவுஸ் வருது, ரன்னிங் ப்ளவுஸ் வரும். இதில் வந்து இப்போதைக்கு வந்திருக்க டிசைன் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கூட நம்ம கொண்டு வந்திருக்க மாட்டோம். அந்த மாதிரி டிசைன் நிறைய வந்திருக்கு. கலருமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. Saree ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சம்மருக்குள்ள ஏற்ற saree. ஆனால் சம்மருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா டைமுமே கட்டிக்க முடியும். நீங்கள் ஒரு இது ஆஃபீஸ் வேறாக கூட கட்டிக்க முடியும். ஏன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறைய saree தேவைப்படும். அவங்க இந்த மாதிரி saree வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு இதோட ரேட் வந்து 820 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 5லேருந்து 7 நாளில் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் சாரீ கிடைக்குது, மெட்டீரியல் என்ன, அதோட ரேட்டு என்ன, டிசைன் என்னவாக இருக்கும், கலர் என்னவாக இருக்கும், இந்த டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ஒரு 1 வீக் இருந்து நீங்கள் நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்மக்கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது, எவ்வளோ நல்லா இருக்குது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத நம்மக்கிட்டேயும் மற்றவங்கக்கிட்டேயும் நீங்கள் கம்பேர் பண்ணி கூட எங்கே உங்களுக்கு கம்மியாக கிடைக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் ஃப்ளிட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளிட்ஸ் அப்படியே நிற்கும், அந்த மாதிரி தான். அதாவது அதுக்காக வந்து அது அப்படியே கத்தி மாதிரி நிற்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா நீங்கள் நடக்கும்போது அந்த நல்ல ஃப்ளோ இருக்கும் அதில். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இது. இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டால் நல்லாவும் இருக்காது. ஸ்டார்ச் போடாமல் நீங்கள் கட்டும்போது அந்த சாரியோட கம்ஃபர்டபுள் ஃபீல் கிடைக்கும். ஆனால் இது வெயிட் ரொம்பலாம் வெயிட் இருக்காது, நார்மல் வெயிட்டு தான் இருக்கும். ஆனால் சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.